என்னச்சு எங்கள் போரே என்ன சரி போல என்ன இவருக்கும் வழக்கம் ஜாகிருசைன் பொது செயலாளர் உரிமைக்குறள் ஓட்டுநர் தொழிற்சங்கம் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் வாடகைக்கு பயன்படுத்தப்படுது அதுலையும் குறிப்பாக பல்வேறு அரசு அலுவலகங்கள்லேயே சொந்த பயன்பாட்டு வாகனங்களை என்ன பண்ணுறாங்கன்னா வாடகைக்கு பயன்படுத்துகிறாங்க தொடர்ந்து கடந்த தேர்தலின் போது அதை போராடி நாங்கள் என்ன பண்ணோம்னா தடுத்து நிறுத்துகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாவது பன்னெண்டாவது எக்ஸாமினேஷன் நடக்குது அந்த எக்ஸாமினேஷனுக்கு பலர் வந்து சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இதை தடுத்து நிறுத்தணும்னு கடந்த நான்கு ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம் அதோட சேர்த்து இன்றைக்கு கன்னியாகுமரி நம்மளுடைய பல்வேறு இந்த இது கேரளா மாநிலங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் நம்மளுடைய இந்த தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கேரளாவினுடைய பதிவெண் கொண்ட வாகனங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இயக்குறாங்க வாடகைக்கு சட்டத்துக்கு புறம்பாக இயக்கிறாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதார இழப்பை வந்து ஓட்டுநர்களுக்கு ஏற்பாடு பண்ணுது இதே நேரத்தில் நம்மளுடைய பதிவெண் கொண்ட வாகனங்கள் வெளி மாநிலத்துக்கு போனாலே தடுத்து எடுத்துட்டு செக் பண்ணுறாங்க நாங்கள் அவங்க வந்து இங்கே இயக்கக்கூடாதுன்னு சொல்லலை ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து சட்டத்துக்கு புறம்பா இங்கே பர்மிட் போட்டு லோக்கல்லேயே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க கன்னியாகுமரி திருநெல்வேலி திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி இப்படி சவாரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அது வந்து சட்டத்துக்கு மிகவும் புறம்பானது அதே வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொந்த பயன்பாட்டு வாகனங்களை முற்றுமையாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம் கடந்த நான்கு ஆண்டுகளாக பல்வேறு கட்ட கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு வச்சிருக்கிறோம் இதுவரைக்கும் எந்த ஒரு கோரிக்கைகளையும் தமிழக அரசு எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கவில்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமீட்டர் கட்டணம் பனிரெண்டு ஆண்டுகளாக உயர்த்தப்படாத ஆட்டோ மீட்டர் கட்டணம் குறித்து நாங்கள் தொடர்ந்து பேசுகிறோம் பண்ணல எங்களுக்கு இந்த தென் மாவட்டங்களில் மிக முக்கிய பிரச்சனையாக சொந்த பயன்பாட்டு வாகனங்களை யார் இயக்குனாலும் அதற்கு நாங்கள் உரிய புகார் அளித்தாலும் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள்ல நடவடிக்கை எடுக்கப்படுவதே கிடையாது அதனால பலர் பாத்தீங்க அப்படின்னா இந்த அதிகாரிகளுக்கே நாங்க காசு கொடுத்துதான் வண்டி ஓட்டுறோம் சொந்த பயன்பாட்டு வாகனத்தை உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு எங்களை வந்து கேள்வி கூத்தாக்குறாங்க இதனால அரசாங்கத்துக்கு நாங்க முறையாக வரி செலுத்தி வாகனங்களை இயக்குறோம் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வரி வருவாய் இழப்பு ஏற்படுது ஓட்டுநர்களுக்கு மிகப்பெரிய வாழ்வாதார பாதிப்பு ஏற்படுது மாண்புமிகு தமிழக முதல்வர் போக்குவரத்து ஆணையர்கள் கவனம் எடுத்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம் இல்லை என்றால் வரி இன்னைக்கு வந்து எங்களுடைய திருநெல்வேலியை வந்து மையமாக கொண்டு இந்த டிசி அலுவலகத்தினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய கண்காமி கன்னியாகுமரி தென்காசி இந்த மாவட்டங்களிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருந்து எல்லாரும் வந்து இன்றைக்கு ஒரு போராட்டத்தை இந்த துணை ஆணையர் அலுவலகம் முன்பு நடத்தி இருக்கின்றோம் அடுத்த கட்டமாக பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழக சட்டப்பேரவை நடைபெற இருக்கு அந்த தமிழக சட்டப்பேரவையில இந்த கோரிக்கைகள் எங்களுக்கு நிறைவேற்றப்படலாம் தென் மாவட்டங்கள் நாங்க எப்படி ஒருங்கிணைச்சோமோ திருநெல்வேலி தூத்துக்குடி அதே போல கன்னியாகுமரி அதே போல இங்கே இருக்கக்கூடிய மதுரை இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சென்னையில் சட்டமன்ற முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் இந்த ஒரு மூன்று மாத காலத்தில் நடைபெறும் இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் நடைபெறக்கூடிய அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த மானிய கோரிக்கை இது போன்ற நேரங்களில் முற்றுகை நாங்க நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம் ஜாகிர் உசைன் பொதுச் செயலாளர் உரிமைக்குழு ஓட்டுநர் தொழில்